தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன் நான் சொல்லிதானே ஆகணும். ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி மூணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்குமே இந்த சனிப்பெயர்ச்சி வாக்கிய பிரகாரம் இருக்கு. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சனியோட பாதிப்பு இல்லாம இருந்தது இல்லையா? எல்லாமே விலகிச்சு. ஏழரை சனி விலகிச்சு. மூணாம் இடத்துல வந்த சனி நல்லா முக்கியத்துவமான பிரச்சனை தீர்த்தாரு, நல்ல பலனை அனுபவிச்சிங்க, எல்லாம் பண்ணீங்க இல்லையா? இப்போ அத்தாசிரம சனியா வந்திருக்காரு உங்களுக்கு ராசிக்கு நாலாம் இடத்துல. ஆனா இன்னொன்னு சொல்லிடுறேன், நீங்க கவலைப்படக்கூடாதுன்னு தான் சொல்ல போறேன். உங்க ராசி மீன ராசியில குரு பகவான், உங்க ராசி அதிபதி குரு பகவான், அவருடைய வீட்டுல தான் சனி பகவான் வந்து அமர போறார். அதனால பயப்படாம இருங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது பாதியா கண்டிப்பா குறைஞ்சிரும் அப்படின்னு முன்னாடி சொல்லிட்டு, இந்த அத்தாசிரம சனியில என்னென்ன நடக்கும் அப்படின்னு தான் நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இப்ப நான் சொல்றேன் அதுதான். அப்போ நல்லா கேட்டுங்க, வீடு வாங்கியிருப்பீங்க, அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நிற்கும் வீடு டாக்குமெண்ட்ல, அதுல கவனமா உஷாரா இருக்கணும். உடனே சரி பண்ணிடணும், உடனே சரி பண்ணணும், லேட்டே போடக்கூடாது, வாய்தா போடவே கூடாது. இப்ப நான் சொல்ற விஷயம் எல்லாமே உடனே கூட நீங்க செஞ்சுட்டு வரணும், அதுக்கு தான் சொல்றேன். அடுத்ததாக இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, அந்த இடத்துல பிரச்சனை வந்திருக்கும். வேற ஒருத்தர் வந்து அதுல வீடு கட்டியிருப்பாரு, ரொம்ப நாளாக இங்கே கவனிக்காம இருந்தனாலும் சொல்லுவாரு. இல்லைனாக்கா டாக்குமெண்ட் தப்பா இருந்திருக்கும், டபுள் டாக்குமெண்டா இருக்கும், இப்படி எல்லாமே இருக்கு. அதுதான் சொல்லிட்டு வரேன். அப்போ இதெல்லாம் உஷாரா இருக்கணும். இது மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ உஷாரா இருக்கணும், கவனமா இருக்கணும், உடனுக்குட சரி பண்ணிக்கணும், அவ்வளவுதான் விஷயம். இது இல்லாமல் வண்டி வாகனம் வாங்கியிருப்பீங்க, அது செலவு வச்சுனே இருக்கும். அது நீங்க பண்ணணும் பண்ணணும் திருப்பி செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? புது வாகனம் வாங்கணும் தானே, அப்போ புது வாகனம் வாங்கிடுங்க, பழைய வண்டியை டிஸ்போஸ் பண்ணிடுங்க, இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் அத்தாசிரம சனியில சொந்த பந்தங்கள் மூலியமாகவும் நட்பு மூலியமாகவும் சில சில பிரச்சனைகள் பெருசாக வராது, சில சில பிரச்சனைகள் வரும். அப்போ என்ன வரும்? நீங்கள் ஒரு சொல்லியிருப்பீங்க, செய்ய முடியாமல் போயிருக்கோம். அதுக்கு நீங்களே ஒரு உதாரணம் சொல்லி அதனால தான் நான் செய்ய முடியல அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அது தப்பு, என்னால் முடியல, மன்னிச்சுங்க, வருத்தப்படாதீங்க, கோச்சிக்காதீங்க, நான் கண்டிப்பாக அப்புறமா செய்கிறேன், இப்படி சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற நேரம் அப்படி இருக்கு. அத்தாம் சொன்ன காலத்துல இப்படிதான் சொல்லணும். இது இல்லாம அவ்வளோதான் என்னால் முடியும், நீங்க போய் பார்த்துங்க, வேற யாரை பார்த்துங்க, என்னால் இனிமே முடியாது, இப்படிலாம் சொல்லவே கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? தனுசு ராசிக்காரங்க வாய் மூடி அமைதியா இருக்கணும், அதிகமா பேசக்கூடாது. இப்படிதான் பண்ணிட்டு வரணும் அத்தாசம் சனியில. இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் பாதிப்பு வரதானே செய்யும். அப்போ அதையும் கவனமா பார்த்துக்கணும். என்ன பாதிப்பு வரும்? தலைவலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் அசதி, உடம்பு அசதி, இது வந்துக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் தலைவலி தான் வரும். தனுசு ராசிங்க பார்த்தீங்கன்னா தலைவலி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க நிறைய சிந்தனை செய்வாங்க, யோசிப்பாங்க, ஆஹ் நிறைய பிளான் போடுவாங்க, நிறைய விஷயங்களை நடத்தணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் யோசிக்க யோசிக்க அவங்களுக்கு அடிக்கடி தலைவலி வந்துடும். அதெல்லாமே இப்போ கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் ராசியும் அவர் பார்க்குறாரு தானே, அஷ்டாம் சனியாக இருந்தால் கூட உங்கள் ராசியை அவர் பார்க்குறாரு. அது ஒரு நல்லதுக்குன்னு நினச்சிங்க. கொஞ்சம் மந்த நிலை கொடுப்பாரு, சுறுசுறுப்பை குறைச்சிருவாரு. என்ன பண்ணுவீங்க? இந்த டேட்ல இந்த நேரத்தில் அவர் போய் ஒருத்தரை பார்க்கணுன்னா முதல்லலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க? ம் ஒரு நாள் கழிச்சு நான் போய் பார்த்துக்கிறேன், அந்த நேரமா, அந்த நேரத்தில் எனக்கு ஒரு வேலை வேலை இருக்கு, அப்புறம் பார்க்கலாம், இப்படிதான் சொல்ல போறீங்க. அப்போ என்ன பண்ணணும்? இதெல்லாம் நீங்க தள்ளி போடக்கூடாது, உடனுக்குடன் முடிக்கணும். அந்த டேட்ல போய் பார்க்கணும்னா அந்த டேட்ல பார்க்கணும், அந்த நேரத்துல போய் பார்க்கணும்னா அந்த நேரத்துல பார்க்கணும். இதெல்லாம் நீங்க சொல்றதுக்கு தான் இது ஒரு கைட்லைன், இது வழிகாட்டி. ஜோசியன்றது வழிகாட்டி தான். அதனால இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும். இது இல்லாமல் உங்க ராசிக்கு அவர் பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு தானே, அப்போ பத்தாம் இடத்துல இருந்தாலோ பார்த்தாலோ பதவிகள் வாய்ப்புகள் எல்லாமே பறிபோகும், இழக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஏனென்றால் உங்களுடைய குரு வீட்டில் இருக்காரு. குரு வந்து சனி பகவானுக்கு அவ்வளோ ஒன்றும் பகைமை கிடையாது. அதனால வந்து போகும், அவ்வளோதான் விஷயம். அப்போ ஒரு பதவி வந்து போகும், திருப்பி வந்துடும். அதே மாதிரி பொறுப்புகள் வரும், போயிடும். அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லா கேட்டுங்க, ஒன்று போனால் ஒன்று வரும்ன்றது தெரிஞ்சு போச்சு. அப்போ அமைதியா இருந்து காரியத்தை சாதிச்சுக்கணும். ஆ வந்துருச்சே போயிடுச்சே அப்படின்னு சொல்லி போராடக்கூடாது, சண்டை போடக்கூடாது, அவங்களோட போய் பகைமை பாராட்டக்கூடாது. இதுதான் முக்கியமானது. பிரச்சனை பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். சரி வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி இருந்தீங்கன்னா அது கண்டிப்பா திருப்பி அந்த வாய்ப்பு உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது மாதிரி கவனமாக பார்த்துங்க. நீங்கள் அந்நிய ஊருக்கோ வெளிநாட்டுக்கோ, அந்நிய நாடு அந்நிய ஊருன்னு சொல்றோம் இல்லையா, வெளியூர் வெளிநாடு, அதுக்கெல்லாம் வேலைக்கு வேலை விஷயமா போக போறீங்க. வேலை விஷயமா போயிட்டு வருவீங்க. அது மூலியமா நல்லது நடக்கும், அது மூலியமா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், அங்க போயிட்டு வரனால ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அப்போ இதெல்லாம் நல்லது தானே. அப்போ இது மாதிரி இதெல்லாம் நீங்க பயன்படுத்திங்க. முதல்ல சொன்ன மைனஸை விட்டுடுங்க, ப்ளஸ்ஸை பயன்படுத்திங்க. அப்போ அந்த மைனஸ் வந்து இருந்தாலும் தான் போயிடும், அது நம்ம கண்டுக்க மாட்டோம். அப்படிதான் வாழ்க்கை இருக்கணும். கஷ்டத்தையே நினைச்சுட்டு இருக்கக்கூடாது. நல்லதை நினைச்சும் போது கஷ்டம் மறைஞ்சிடும், அவ்வளவுதான் விஷயம். அப்போ இந்த தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அந்த சனி பகவானுடைய பார்வை பலனால கண்டிப்பா நல்லது நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் நல்லா சுமூகமா இருக்கும். கடன்கள் கேட்டதுல கிடைக்கும். வழக்குகள் இருந்தா அது முடிவுக்கு வரும். நோய் நொடி இருந்தாலும் கூட சின்ன சின்ன நோய் நொடி தான் வரும், பெருசா வராது. இது மாதிரிலாம் வந்துடும். எல்லா வகையிலுமே வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு வேலை போயிட்டு கூட இன்னொரு வேலை கிடைச்சிடும். நான் சொன்னேன் இல்லையா, இந்த அர்த்தாஷ்டம காலத்துல வந்தாக்கா ஒரு வேலையில இருப்பீங்க, அந்த வேலை ஏதோ ஒரு காரணத்தினால இழக்க நேரிடும். அதுக்கப்புறம் அதை விட பெரிய வேலை கிடைக்கும். அதுதான் விஷயம். மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகும். அதுதான் உங்க வாழ்க்கையில இப்ப நடக்க போற விஷயம். இது பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் முருகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் மலை மேல் உள்ள முருகர் வழிபாடு பண்ணிட்டு வர்றது அவ்வளவு விசேஷம். ஆஹ் அது இல்லாமல் சிவனையும் முருகனும் சேர்த்து வழிபாடு பண்றது நல்லது. தட்சிணாமூர்த்தி வழிபட்டு வாங்க. ஆஹ் ஆஹ் குரு வாரத்துல வியாழக்கிழமையில ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அவரை வணங்கிட்டு வாங்க. ஆஹ் சனிக்கு பிரீத்தியா எள் தீபம் போட்டு வாங்க சனிக்கிழமையில. ஆஹ் ஆஞ்சநேயர்ல பஞ்சமுக ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபட்டு வாங்க. இது மாதிரிலாம் நீங்க இறை வழிபாடு பண்ணிட்டு வரணும். தான தர்மம் பார்க்கும் பொழுது அனாதை குழந்தைகள், அப்பா அம்மா யாருன்னு தெரியாது, அவங்க தெரியாம விட்டுட்டு போயிருப்பாங்க. அந்த இடத்து அந்த பராமரிக்கிறவங்களுக்கே தெரியாது யாருன்னு. அப்படிப்பட்டவங்களா இருக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்கு அப்ப அந்த குழந்தைங்க எப்படி ஏங்கிட்டு இருக்கும், அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு உதவி பண்ணணும். பெரும்பாலும் இனிப்பு நீங்க முதல்ல கொடுத்துடணும். எந்த குழந்தைகிட்ட பார்த்தாலுமே இந்த தனுசு ராசிக்காரங்க பிறந்தவங்க இனிப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு விசேஷம். அந்த குழந்தை சந்தோஷப்படும். இனிப்பை கண்டு சந்தோஷப்படாத குழந்தைங்களே இந்த உலகத்துல இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ இனிப்பு வாங்கி கொடுங்க எந்த குழந்தைக்கு, அது நல்ல இனிப்பா இருக்கட்டும், அது உடம்புக்கு நல்லதா இருக்கும். அவ்வளவுதான் விஷயம். இதை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் தேவையானதை வாங்கி கொடுக்கலாம். படிப்புக்கு உதவி பண்ணலாம், உடை வாங்கி கொடுக்கலாம், பொருள் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது ரெண்டுமே பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்லதான் பண்ண போகுது. அர்த்தாசம் சனின்றது பயந்துட வேணாம். அதனால உங்க தைரியத்தை குறைச்சிக்க வேணாம், தன்னம்பிக்கையை விட்டுட வேணாம், முயற்சியை பண்ணாம இருக்க வேணாம். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. உங்க வேலையை நீங்க பார்த்துட்டே வாங்க, உங்க முயற்சி செஞ்சுட்டே வாங்க. எல்லாருக்குமே வந்து நீங்க முன்னுதாரணமா திகழ போறீங்க. இந்த சனி பயிற்சிக்கு முடிவுல எப்பயுமே சனி பயிற்சின்னா அந்த ரெண்டு வருஷம் சொல்றோம்னா அதுல ஃபுல்லாவே கஷ்டத்தை வராது. சனி பகவான் வந்து வக்ரமாவாரு, அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆவாரு. ஆஹ் இது மாதிரிலாம் அதுக்குண்டான நேரங்கள் வரும். ஆஹ் குருவுடைய பார்வை வரும், குரு நல்ல நிலைமையில வருவாரு, பல கிரகங்கள்லாம் மாறும். அதனால இந்த ஒரு கிரகத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. அதனால நீங்க கண்டிப்பா நல்லா இருப்பீங்க, எல்லா வகையிலும் நல்லா இருக்க போறீங்கன்னு சொல்லிட்டு இந்த தனுசு ராசி பிறந்தவங்களுக்கு அத்தாசமஸ்ய இருந்தாலும் ஆஹ் வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் தொல்லைகள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய விஷயத்த சொல்லியிருக்கேன். அதன்படி நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன் பார்க்கும்பொழுது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் பலன் கிடைக்க போகுது. எதுவாக இருந்தாலும் துணிஞ்சு ஏத்துங்க. அதுக்கப்புறம் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா நிச்சயம் சொல்லி நீங்கள் எல்லா வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.